ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel J D mass vlog. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, பீஸா எப்படி செய்வதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கப்பு மைதா மாவு எடுத்து வச்சாச்சு. ஈஸ்ட்டை வெந்நீரில் ஊற வச்சிட்டோம். அதை மிக்ஸ் பண்ணி நல்லா சப்பாத்தி மாவு அளவுக்கு நல்லா பிசைஞ்சி எடுத்துக்கணும். தண்ணி ஊற்றிடாதீங்க, அப்புறம் ரொம்ப மாவு இதாக பிடிச்சிருந்தா வராது. கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சோண்டு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மாவு கையில் ஒட்டாது. நல்லா சப்பாத்தி ப மாவு அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் அழகாக வரும். நாங்கள் கொஞ்சம் தண்ணியாகவே பிசைஞ்சிட்டோம், அதனால் ரொம்ப கொஞ்சம் இதாக ஆயிடுச்சு. ஆனால் நீங்கள் வந்து கரெக்டாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மெலிசான ஒரு தட்டு, ரெண்டு தட்டு எடுத்து வச்சுருக்கோம். மெலிசான தட்டு எடுத்துக்கிட்டால் தான் ஃப்ரெண்ட்ஸ் நல்லா வரும். அந்த ரெண்டு தட்டுலேயும் நல்லா எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் தடவுனா தான் கீழே வந்து மாவு வந்து ஒட்டாது. அதனால நீங்கள் நல்லா எண்ணெயை தடவிக்கங்க. நாலா பக்கமும் எண்ணெயை நல்லா தடவி எடுத்துக்கங்க. அதுக்கப்புறம் ஒரு தட்டில் ஒரு உருண்டையை வச்சிட்டோம். இன்னொரு தட்டில் இன்னொரு உருண்டையை வச்சாச்சு. இன்றைக்கி நாங்கள் ரெண்டு ரெண்டு பீஸா தான் செய்ய போகிறோம். அதை நல்லா கொஞ்சம் மெதுவாக மெதுவாக தட்டி எடுத்துக்கலாம். அந்த தட்டு அளவுக்கு நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப மெலிசாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப மொத்தமாகவும் இருக்கக்கூடாது. திட்டமான ஒரு பதத்துக்கு தட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் பீஸா நல்லா அழகாக வரும். நாங்கள் ஃபஸ்ட்டு தட்டில் நல்லா தட்டி எடுத்தாச்சு. பீஸா யாருக்கெல்லாம் பிடிக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டிலேயும் பீஸா செஞ்சு பாருங்கள் இந்த மாதிரி. ஆனால் ஈஸ்ட்டு வந்து ரொம்ப போடாதீங்க. ஈஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் போட்டாலே போதும். நாங்கள் கொஞ்சம் அதிகமாக போட்டதுனால வந்து மாவு வந்து ரொம்ப பஃப்னு உப்பி வந்துடுச்சு. அதனால் கொஞ்சம் ஒரு இதாக ஆயிடுச்சு. ஆனால் நீங்கள் வந்து ஈஸ்ட்டு வந்து கம்மி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மேகி கரண்டி இருக்குது பாருங்கள், அதில் வந்து இந்த மாதிரி குத்தி எடுத்துக்கோங்க. அப்போ தான் கீழே வந்து மாவுலாம் வேகும். இந்த மாதிரி செஞ்சால் தான் பீஸா நல்லா அழகாக வரும், நல்லா வெந்து போயும் இருக்கும். இந்தமாரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இன்னொரு தட்டில் அதேமாரி தான் நல்லா மாவை நல்லா தட்டி எடுத்துக்கிட்டோம். இதே தட்டு சைஸில் தான் நாங்கள் மாவை நல்லா தட்டணும். நல்லா தட்டுங்க, அப்போ தான் பெரிய சைஸாக வரும். அதுக்குன்னு ரொம்ப மெலிசாக தட்டிடாதீங்க. இதை பாருங்கள், நீங்களே பாருங்கள், இந்த தட்டு சைஸ் அளவுக்கு தட்டியாச்சு. அதேமாரி இன்னும் மேகி கரண்டிலையும் இதை மாதிரி குத்தி விட்டுக்கோங்க. குத்துனா தான் நல்லா வேகும். எப்படா மே பீஸா செய்வோம், எப்படா சாப்பிடுவோன்னு நாங்கள் எல்லோரும் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஏன்னா நாங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் செஞ்சுட்டு செஞ்சோம். எங்களுக்கு ஃபஸ்ட் டைம் செய்யவே இதான் ஃபஸ்ட் டைம் செஞ்சவே எங்களுக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு. எப்படா பீஸா சாப்பிட்லான்னு தோணுச்சு. அதுக்கப்புறம் டொமேட்டோ கெச்சப்பு ஊற்றிக்கிட்டோம். அது ரொம்ப நிறைய நாங்கள் ஆட் பண்ணிட்டோம். ஆனால் நீங்கள் திட்டமாக ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சில்லி கெச்சப்பையும் ஊற்றிக்கிட்டோம். ஏன்னா காரம் வேணுண்டு. அந்த மாவு தடவுன அளவுக்கு நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ ஆட் பண்ணால் தான் ரொம்ப அழகாக இருக்கும். நாங்கள் வந்து ரொம்ப சில்லி கெச்சப்பை ரொம்ப அதிகமாக போட்டதுனால கொஞ்சம் ஒரு காரமாக தான் இருந்தது. ஆனால் நீங்கள் லைட்டாக போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் வேணும்னா நீங்கள் நிறைய ஆட் பண்ணிக்கலாம். நான் ரொம்ப லென்த்தாக வீடியோ எடுத்ததுனால என்ன பேசணுன்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் இன்னொரு தட்டுலேயும் அதேமாரி தான் எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா ஃபுல்லாக தடவணும். இதுலேயும் கொஞ்சம் காரமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் போட்டோம். ஏன்னா காரம் இருந்தனால கொஞ்சம் நல்லா தான் இருந்தது. இருந்தாலும் நாங்கள் அதிகமாக காரம் சாப்பிட மாட்டோம். அது நீங்கள் காரம் வேணும்னா நீங்கள் கொஞ்சம் நிறையா ஆட் பண்ணிக்கலாம். அந்த த அந்த தடவி தட்டு வரைக்கும் ஃபுல்லாகவே கெச்சப்பை தடவிக்கங்க. நாங்கள் கடையில் பீஸாலாம் சாப்பிட்ருக்கோம். இருந்தாலும் கொஞ்சம் டேஸ்டியாக தான் இருந்துச்சு கடையில் சாப்பிட்டது. ஆனால் வீட்டில் செய்யும் போதும் கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்து பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுங்க. பிள்ளைகளுக்கு ரொம்ப இது ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் இதுக்கு நாங்கள் டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு ஒரு ஆனியத்தை வெட்டி வச்சுருந்தோம். ஆனியன், டொமோட்டோ, கேப்சிகோ, நாங்கள் ஒரு கே பச்சை கலரில் தான் கேப்சிகோ வச்சுருந்தோம். நீங்கள் வேணுண்டா கலர் கலராக வாங்கி வச்சு கூட நீங்கள் செய்யலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒன்று ஒன்றா நாங்கள் அடுக்கி வச்சுருந்தோம். கொஞ்சம் எட்ட எட்ட ஆனியனை வச்சு நடுவில் டொமேட்டோவை வச்சோம். அதுக்கு இடையில நாங்கள் கேப்சிகமும் வச்சோம்.
ஆனால் பார்க்கறதுக்கு டெக்கரேஷன் பண்ணி பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. எப்படா பீஸா நம்ம வாய்க்குள்ளே சீக்கிரமாக போகும்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தோம். ஆனால் கொஞ்சம் லேட்டாக தான் ஆச்சு நாங்கள் செஞ்சு முடிக்க காட்டியுமே. இந்த பீஸாவில் வந்து பன்னீர் போட்டுக்கலாம், சிக்கன் போட்டுக்கலாம். உங்களுக்கு என்னென்ன தேவையோ ஆசையாக எது வேண்டாலும் நீங்கள் அதில் போட்டு கூட பீஸா செய்யலாம். ஆனால் செம்மையாக வரும். நாங்கள் இன்றைக்கி வெஜ்ஜு பீஸா தான் செஞ்சோம். ரெண்டுமே எங்களுக்கு வெஜ்ஜு பீஸா தான். நாங்கள் இதில் சிக்கன் கலக்கலை. அதுக்கப்புறம் கேரட்டு துருவி வச்சுருந்தோம். இதெல்லாம் டெக்கரேஷன் பண்ணி முடித்ததுக்கு அப்புறம் கேரட்டை அது மேலே நாங்கள் துருவி எடுத்துக்கிட்டோம். ஆனால் பன்னீரை வந்து டெக்கரேஷன் பண்ணதுக்கு டெக்கரேஷன் பண்ணினதுக்கப்புறம் நாங்கள் சீஸை வந்து தனியாக துருவிட்டோம். ஆனால் அப்படி துருவக்கூடாது. நீங்கள் வந்து இது மேலே வந்து துருவி போட்டுக்கலாம். ஏன்னா நாங்கள் தனியாக துருவுனதுனால அது எல்லாமே ஒட்டிக்கிச்சு. அது வந்து பொல பொலண்டு சீ சீஸு வரல. அப்புறம்தான் யோசித்தோம், ஆஹா இதுலையாச்சும் நம்ம துருவி போட்டிருக்கலாமே, தனியாக துருவிட்டோமேன்னு சொல்லிட்டு. இருந்தாலும் பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாமேன்னு சொல்லிட்டு அந்த து சீஸை துருவி வச்சிருந்த சீஸையும் தூக்கி மேலே ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணி பார்த்தா செம்மையாக இருந்துச்சு. நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சீஸு எவ்வளோ கட்டியாயிடுச்சுண்டு. எல்லாமே ஒட்டுனதுனால எங்களால் தூவ முடியல. ஆனால் தூவுனா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். சரி பரவாயில்ல, நம்ம வீட்டில் தானே சாப்பிட போகிறோம்னு சொல்லிவிட்டு ஏ எல்லாத்தையும் போட்டு செஞ்சு முடித்தாச்சு. பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. எங்களுக்கு இதான் ஃபஸ்ட் டைம் இருக்கிறனால கொஞ்சம் ஒரு சொதப்பலாக இருந்துச்சு, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. ஆனாலும் பீஸா வந்து செம்மையாக வந்துருந்துச்சி. சீஸை வந்து கொஞ்சம் நிறையாவே நாங்கள் போட்டுட்டோம். நீங்கள் வந்து லைட்டாகவே போட்டுக்கோங்க. அதனால் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக ஆயிடுச்சு. ஏன்னா ரொம்ப சீஸு நாங்கள் போட்டதுனால ரொம்ப எடுக்க வந்து சிரமமாக ஆயிடுச்சு வெந்ததுக்கப்புறம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சீஸெல்லாம் போட்டதுக்கப்புறம் எவ்வளோ கலர்ஃபுல்லாக பார்க்கவே செம்மையாக இருக்குது. அதை அப்படியே எடுத்து என்ன செஞ்சோன்னா ஓவனில் வச்சாச்சு. ஒரு இருபது செகண்டு தான் நாங்கள் சூஸ் பண்ணோம். ஆனால் மெலிசான தட்டுனால வச்சனால இருபது செகண்டே போதும். மொத்த தட்டில் நம்ம செஞ்சு வச்சா சீக்கிரம் பீஸா வேகாது. அதனால் மெலிசான தட்டுலேயே வைங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இருபது செகண்டு தான் வச்சு எடுத்தோம். செம்மையாக வந்துருந்துச்சி. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ செம்மையாக கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பா நல்லா சூப்பராக வந்துருந்துச்சி ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நான் தான் அது கட் பண்ணேன். ஆனால் கட் பண்ணும்போது நல்லா தான் இருந்தது. ஆனால் எடுத்து தட்டில் வைக்கிற போது கொஞ்சம் சொதப்பிட்டேன், உடஞ்சிடுச்சி. எனக்கே கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. ஆஹா, நல்லா செஞ்சு கடைசியில் ஒரு பீஸ் எடுக்க காட்டியுமே உடச்சிட்டேன்ட்டு. அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.